நம்ம குடும்பங்கள்ல இந்த பெயர் வைத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சுகமான அனுபவம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளை கருவுற்ற உடனேவே பேச ஆரம்பிக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு, பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறது.
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
குப்பை சுப்பை முடின்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு சொன்னேன்.
இந்த பேரு பல்வேறு அடிப்படைகள்ல வைக்கப்படுது. ஒண்ணு நம்ம குலதெய்வ சாமியாக இருக்கலாம், கொள்கை அடிப்படையில பேர் வைக்கக்கூடியதாக இருக்கலாம், ஒரு லெனின் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாலின் அப்படின்னு பேர் வைக்கக்கூடியதாக இருக்கலாம்.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
ஒரு லெனின், ஒரு மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாலின் அப்படின்னு பேர் வைக்கக்கூடியதாக இருக்கலாம். பேர் வைக்கிறதுங்கிறதுல நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கு. அது தெய்வமாக இருக்கும், பெரிய மனிதராக இருக்கும், சொசைட்டியாக இருக்கும், நண்பர்களாக இருக்கும், அறிவாக இருக்கும், அல்லது
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பொதுவாகவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தாத்தா பேரையோ பாட்டி பேரையோ வச்சிடணும், நேரடியா வச்சிடணும், இல்லாட்டி மறைமுகமா அந்த பேரை அதுக்குள்ள எப்படியாவது சொருகிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு இருப்பது உண்டு.
உன் பேரை வைக்கலங்கிற கோபம் கூட இல்லாம அவங்க பேரை வச்சிருக்கே, உனக்கு எவ்வளவு பெரிய மனசுடா.
மனசு கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. இப்பவும் என் பேரை தான் வச்சிருக்கேன்.
உன் பேரா? எப்படி?
சோ இங்க இரண்டு தரப்புல இருந்து வந்திருக்கீங்க. மூதாதையர்களின் பெயர்களை வைத்திருப்பவர்கள், அது பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறவர்கள். அப்ப முதல்ல பிடிக்கலைன்னு சொல்றவங்க தான் ஆரம்பிக்கணும். அந்த பேரை வெளியில் சொல்வதில் உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது? வரிசையா வாங்க, இந்த பொண்ணை கொடுங்க ஃபர்ஸ்ட்.
என் பேர் முகமது ஆசியா மார்லியா. மேக்கும் கூட என் இனிஷியல். ஸோ முகமது ஆசியா மார்லியா மேக்குன்னே ஆயிடுச்சு.
ஒரு ஆளுக்கு உள்ள பேரா?
ஆமா.
உங்க பேரு? ஐயம்பேட்டை அருளை நம்பி கலிய பெருமாள் சந்திரன் சார்.
ஆமா, உங்க பேரை யார் கேட்டாலும் இப்படிதான் ஃபுல்லா சொல்லுவீங்களா?
ஆமா சார்.
ஸோ என் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயுமே இவ்வளோ பெரிய பேர் இருக்கும். அது ஃபர்ஸ்ட்டு நான் பண்ண டிஃபிகல்ட்டி என்னன்னா இதுதான், பேர் ஃபில் பண்ணுறது.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
இப்போ என்ன பிரச்சனைனா, பாக்குறவங்க உன்னை எப்படி கூப்பிடுறது?
எப்படி கூப்பிடுறாங்க இப்போ?
சில பேர் ஆசியா, சில பேர் மேக்ஸ், சில பேர் முகமது.
அடேங்கப்பா, மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது. ம்
இல்ல, எங்க கிளாஸ்லனா ஒரு நாலு முகமது இருப்பாங்க. முகமதுனாலே நாங்க நாலு பேர் எந்திரிச்சு நிப்போம். சரி, ஆசியா ஆசியானா ஒரு ஏழு ஆசியா இருக்கும். ஏழு ஆசியா எந்திரிக்கணும். அதுவே பிரச்சனை ஆயிடுச்சு.
நீயே சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
மேக் மேம்னு கூட கூப்பிட்டுருக்காங்க.
மேக் மேமா?
முகமது ஆசியா மர்லியா ஷார்ட் பண்ணி மேக் மேம் அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க. சோ இதுதான்.
பட் இது நல்லா இருக்க மாதிரி இருக்கு. எது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Mac ma'am.
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
இல்ல, எங்க வீட்ல பொறுத்த வரைக்கும் பாட்டியோட பேர் நிலைக்கணும். அதுதான் வந்து மேக் மேம்னு கூப்பிட்டா எங்க எங்க பாட்டி பேர் வருது.
பாட்டியோட பேரும் நிலைக்கல, உங்களுக்கு வச்ச பேரும் முழுசா நிலைக்கல. ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க.
எந்த பயனும் இல்ல.
என் பேரு அடைக்கம்மை.
அடைக்கமன்.
அடைக்கம்மை.
அடைக்கு அடைக்கம்மை.
அடைக்கம்மை.
ஆ.
ஏன்னா இது எனக்கு எங்க அப்பா அம்மா வச்ச பேரு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வச்சிருக்கேனே தவிர எங்க போய் சொன்னாலும் அது ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி சொல்ற மாதிரி இருக்கும்.
யானை அல்ல, ஞானம். ஞானம் யானை யானை ஞானம் யானை. முடியல.
உங்க வாழ்க்கை முறை மாறி போச்சுங்கிறேன். என் பேர் என்னன்னா அப்படின்னு பேசக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. ஆனா உங்க பேர் அடைக்கம்மின்னு இருக்கிறது உங்களுக்கு சங்கடமா இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
நான் அதை ஏத்துக்க பழகிட்டேன். ஆனா பாதி பேரால அதை ஏத்துக்க முடியாது.
பட் ஸ்டில் இது கஷ்டம் தான்.
அது கஷ்டம்.
உங்க கதையை கேட்டு நான் சென்டிமெண்டா ஃபீல் பண்றேன்.
கந்தசுவாமி என் பேரு. வெளியில சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குன்னா என்ன பேர் சொல்றீங்க?
கந்தசாமி தான் சொல்றேன். வீட்டுல வந்து பாபுன்னு கூப்பிடுவாங்க.
ஐ, அப்ப இத பேர் தான் சொல்லுவீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கேர்ள்ஸ் கேட்டா பாபுன்னு சொல்லிருவேன்.
ஓ சரி. ஏன் அப்படி என்ன பொண்ணுங்கள்ட்ட கந்தசாமி சொன்னா என்ன, அது என்ன ப்ராப்ளம்?
இல்ல பாபுன்னு சொல்லாம கந்தசுவாமின்னு சொன்னா அவங்க அந்த ஒரு செகண்ட் அவங்க யோசிச்சு என்னது கந்தசாமியா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள பேசுறது எனக்கு கேக்கும்.
கேக்குது, மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேக்குது.
பொம்பளைங்க நினைக்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சே, இது சக்தியா இல்ல வியாதியா?
பட் ஒரு பொண்ணுட்டு நீங்க பாபுன்னு சொல்லி இன்ட்ரோ ஆயிடுறீங்க. கொஞ்சம் பழகின பிறகு கந்தசாமி தெரிஞ்சா என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, பாபுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்லயே சர்டிபிகேட் நேம் கந்தசுவாமின்னு சொல்லிடுவோம்.
ஓ, அது சொல்லிடுவீங்க.
ஆனா சந்தோஷமா இருப்பனான்னு கேட்டா இல்லைங்கய்யா.
வீட்டுல கூப்பிடுறது பாபு.
நீங்க வெளியில சொல்லிக்கிறதும் பாபு தான்.
இல்ல வெளியில ஆள் ஆளுக்கு தகுந்த மாதிரி
ஆளுக்கு தக்கன. ஆள் கொஞ்சம் சுமாரா இருந்தா கந்தசாமி, நல்லா இருந்தா பாபுவா?
கரெக்டா கட்டுவிட்டா.
கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சொடலமாட சாமி, சொல்லமாட சாமியும் நான் தான், பூசாரி நீ தான், சூடம் ஏத்தி காமி.
சோ நண்பர்கள்ட்ட அல்லது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிட்டே my name is Madasamy அப்படின்னு சொல்றப்போ உங்களுக்கு வெக்கமா இருக்கிறதுனால தான் வேணாம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கு.
ஜகட்டு பட்டுன்னு வச்சுக்க, கட்டுறதுக்கு துணி இல்லாம பிச்சை எடுப்பேன். வாய மூடு.
என்னோட பேர் சாஜிதா பேகம் சார்.
சாஜிதா பேகம்.
ஆமா, ஒரே நேமா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் பெரிய பேரன் சார். நான் பிறந்தோடனே டாக்டர் அம்மா வச்ச பேரன். எனக்கு டாக்டர் சொன்னாங்கங்கிறதுனால என் மம்மி வச்சுட்டாங்க.
ஓ, அதனாலே உங்களுக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. கன்சிடரே பண்ணா பேர் வச்சிருக்காங்க. நானு
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என் பேர் நாகராஜன்.
ஆ, நல்ல பேர் தானே?
ஒரிஜினல் நேம் குஞ்சிதபாத சுப்பிரமணிய நாகராஜன்.
ஓ,
நீ சொன்ன வார்த்தை என் காதில் சரியாக விழவில்லை, மீண்டும் ஒரு முறை சொல்.
உங்க பேர் நாகராஜன், ஒரிஜினல் நேம் வேற. அப்புறம் அதானே நேமே? ஃபுல் நேம் என்ன சொன்னீங்க?
குஞ்சிதபாத சுப்பிரமணிய நாகராஜன்.
ஓகே, இதானே நம்ம ரிப்போர்ட்டிங் டீம்ட காதுல பேர் சொன்ன பார்ட்டி நீங்க தானே?
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
உங்க ஃபுல் நேம் என்னன்னு சொன்னா இருங்க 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 இருங்கன்னு இருக்காப்ல. எல்லாரும் போன பிறகு ஏங்க நாலு தடவை கேட்கறீங்கன்னு காதை கூப்பிட்டு அப்படி பொறுமையா மெதுவா பேரை சொல்லியிருக்காரு.
அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா அப்பா சொல்லுங்கப்பா.
ஊரே கேட்கணுமா?
கதவு சத்தியம்.
ஊரே கேட்கணுமாடா?
ஆனா இதை இப்ப இருக்க மாடர்ன் காலத்துல இதை சொல்ல முடியாது. ஃபுல்லா பேசினா எனக்கு ஒரு லெட்டரே வந்தது, குஞ்சிதபாத சுப்பிரமணிய நாகராஜன் கொரியர் கொண்டு வந்து கொடுக்குறான். மிஸ்டர் குஞ்சானந்தா இருக்காரா அப்படின்னு கேட்டுப்பான்.
சார், என் பேர் உச்சாத்தேவர். இது வரைக்கும் அது ஒன்றும் பாதிப்பு இல்லை சார். லோக்கல்ல படிச்சேன். நான் வெளியூர்ல போய் படிக்கிற போது பாத்தீங்கன்னா அட்மிஷனுக்காக போயிருக்கேன். போனே ஹெட் மாஸ்டர் என் பேரை பார்த்தோன்னே இந்த பையனை சேர்க்க முடியாது அப்படின்ட்டாரு.
ஏன்? அத பத்தி சொன்னாலும் உனக்கு புரியாதுடா.
அதே மாதிரி வந்துட்டு ஒரு நாள் சொன்ன வாத்தியார் அடுத்த தடவை என் பேரை சொல்ல மாட்டாரு.
ஏன்?
ஏன் ஏன்னா அது அவர் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கணும்னால என் பேர்கிட்ட வரும்போது ரோல் நம்பரை சொல்லிடுவார்.
இந்த கொடுமையெல்லாம் இந்த வீட்டுல எப்படி மாமா இருக்கீங்க?
இன்னைக்கு என் பையன் சொல்லுவான், எப்பா கூட படிக்கிறேன் ஐடென்டி கார்டுல உங்க பேரை பார்த்துட்டு சிரிக்கிறாங்கப்பா, பேரை மாத்தக்கூடாதா அப்படின்னு கேட்பேன். நீ இல்ல, நான் நாற்பது வயசை கடந்து வந்துட்டேன், நீ இப்ப மாத்த முடியாது. இந்த பேர்னால நான் நிறைய அவமானங்களை சந்தித்திருக்கிறேன். ஏதாவது பப்ளிக் கேக்குறாங்கன்னா முதல்ல எழுதிட்டு போயிடுவேன். எழுதிட்டு போய் இந்த என் பேர் இதான் சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு நாலு தடவை அஞ்சு ரிப்பீட் பண்ணி சொல்ல வேண்டியிருக்கும்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
சார், என்னோட பேர் வந்து தங்க பிரணேஷ். எல்லாமே மேக்சிமம் தங்க வச்சு தான் பேர் ஆரம்பிக்கும். தங்கசாமி, தங்கவேல் நாடா, தங்கையன், தங்க பிரணேஷ், தங்க ஜெகநிவாஸ், தங்க கணேஷ், தங்க சுசீலா, தங்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
தங்க சாலினி.
சோ தங்கம் அவ்வளவு பிடிக்கும். தங்க கத்திரிக்காய், தங்க மாங்காய், தங்க தேங்காய், அந்த ரேஞ்சு காட்டிருக்கு.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
காலேஜ்ல வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க.
என்ன மாதிரி கிண்டல் பண்றாங்க?
தங்கன்னு சொல்றாங்க. காலைல வந்தோட மச்சான் நீ தங்கத்து வேலை என்னடான்னு கேட்பான். ஏதோ தங்கம் கம்பெனி நான் தான் வச்சு நடத்த மாதிரி.
டென்ஷன் ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
என்ன ஒருத்தன் சொல்லுவான், நிறைய பிள்ளைகிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏதோ பிரணேஷ்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பேன். இவன் அங்கிருந்து கூட்டு கூட்டு பாப்பேன், நான் போகணும்னு. ஏ மச்சான் தங்கம் இங்க வாடா. ஆகுமா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு,
சோலி முடிச்சு.
கோழி கொண்டு பேரன் கூப்பிடுறாங்க. எங்க தாத்தா பேர் வந்து ரங்கசாமி.
சரி.
அவர் வந்து ஒரு நாள் மாட்டு வண்டி ஓட்டிட்டு போகும்போது இடையில கோழி வந்துருச்சு, ஏத்தி கொன்னுட்டாரு. அப்புறம் வந்து கோழி ஏத்தி கொண்டா கொண்டாரு, கோழி ஏத்தி கொண்டா கொண்டாரு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும்.
நாதித்து கிடந்த ஜாதிக்கு விளக்கேற்றி வைத்ததால் இன்று முதல் நீ ஜாதிக்கு ஜோதியேற்றி புரிகேசி என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
அப்படியே போக போக அது கோழி கவுண்டர் கோழி கவுண்டர் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் கோழி கவுண்டர் பையன் போறான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நான் அந்த வழி எங்க போயிட்டு இருக்கும்போது அங்க வர கோழி கவுண்டர் பேரன் போறான், கோழி கவுண்டர் பேரன் போறான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் வந்து இப்ப வந்து ஒரு ஒரு லெவல் வந்துட்டேன் வந்துட்டேன். இப்ப வந்து என்ன வந்து கோழி கொண்டு பேரன் போறான், கோழி கொண்டு பேரன் போறான் காது படையே கேட்க கூப்பிடுறாங்க.
இது நூதனமான பிரச்சனை இருக்குங்க.
என்ன அழுக,
என்னால முடியலடா.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா?
அதை வந்து மாத்திரக்கு நான் வேற ஐடியா பண்ணினேன்.
என்னது?
சூப்பர் ஸ்டார் ஃபேன் சிவானா அவருக்கு ஒரு படம் வந்துச்சு, கூப்பிடுறது வந்து டைகர்னு கூப்பிடுறாங்க. நான் அப்படியே எல்லாத்தையும் பரவ பரவ வைக்கிறக்கா என் பேர் டைகர்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
நான் வெளியே வெளியே பக்கத்துல இருக்கவங்கட்டலாம் என் பேர் டைகர் நல்லா பர பரவி விட்டேன். இப்ப வந்து எல்லாம் கூப்பிடுறாங்க டைகர் போறான், டைகர் வரான்.
அப்படியா?
கொஞ்சம் கெத்தா கூப்பிடுறாங்க.
ஐயே,
இப்ப எனக்கு வந்து அது கெத்தா தெரியுது டைகர்ன்றது.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
பெட்டர், நல்ல வேலை உங்க தாத்தா கோழி அடிச்சாரு.
நாயையோ பன்னியோ அடிச்சிருந்தாருன்னா இன்னும் கஷ்டமா இருந்திருக்கும் உங்களுக்கு.
காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்கு. நீங்க வந்தா தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.